ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட விஜய் டிவியில் போயிட்டுருக்க மகாநதி சீரியல் இன்றைக்கி வந்து ஒரு ஹிண்ட்டாக வந்து பேசினாங்க. நாளைக்கு வந்து பொங்கல் பண்டிகை, பொங்கல் பண்டிகையை ரொம்பவே சிறப்பாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி எபிசோடில் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி எபிசோட் ஒரு பக்கம் அப்படின்னா, இன்றைக்கி தான் ஷூட்டிங் நடக்குது போல இருக்குது, பொங்கல் செலிப்ரேஷனோட ஷூட்டிங். ஆக்சுவலாக செலிப்ரேஷன் அதை திங்ஸை வாங்கிட்டு வர்றது, அப்புறம் அதை பற்றி பேசுகிறது, அதெல்லாம் வந்து ஆல்ரெடி போயிருந்தது. இப்போது ரீசெண்டாக அதோட பொங்கல் செலிப்ரேஷனோட கண்டினியூவேஷன் ஷூட் போயிட்டுருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து நம்ம நம்ம விஜயோட சேர்ந்துக்கிட்ட ஒரு பிக் ஒன்று டெக்னிக்கல் டீமில் இருக்கவங்க வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. பார்த்த உடனே ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. வேஷ்டி சட்டையில் பொங்கலுக்கு நம்ம பாஸ் வந்து ரெடி ஆகிட்டாரு அப்படிங்கிறது. ப்ளூ கலர் வேஷ்டி, அதாவது ப்ளூ கலர் பார்டர் இருக்க வேஷ்டி, ப்ளூ கலர் ஷர்ட்டு, ரொம்ப ஹேண்ட்ஸமாக ரொம்ப சூப்பராக அழகாக இருக்கார் நம்ம ஹீரோ. காவேரி ஹீரோவை மேட்ச் பண்ணுற மாதிரி தான் சாரீ இருக்கும்னு நினைக்கிறேன். கன்ஃபார்மாக தெரியல, ஏன்னா எப்பயும் மோஸ்ட்டாக மேட்சிங் மேட்சிங் தான் போடுவாங்க. எதேச்சியாக அமைகிற மாதிரியும் மேட்சிங் மேட்சிங் போட்டுருவாங்க, பிளான் பண்ணியும் மோஸ்ட்டாக போடுவாங்க. இந்த டைம் பொங்கல் வேறு இல்லையா, மேட்சிங் மேட்சிங் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்ம ஹீரோ ட்ரெடிஷ்னல் லுக் அப்படின்னாலே ரொம்பவே அழகாக ஹேண்ட்ஸமாக இருப்பார். கூடுதல் அழகு கூடிடும் அப்படின்னு சொல்லலாம். அந்த வகையில் ரொம்பவே சூப்பராக இருக்கார். அப்கமிங் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இந்த வீக்கு டெலிகாஸ்ட் ஆக வாய்ப்பு இல்லை, நெக்ஸ்ட் வீக் டெலிகாஸ்ட் ஆகும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஷூட்டிங் இப்போ தான் போகுது அப்படின்னும் போது நெக்ஸ்ட் வீக் வந்து பொங்கல் வீக் இல்லையா, நெக்ஸ்ட் வீக் டெலிகாஸ்ட் ஆகும். வெயிட் பண்ணுவோம். உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.